கைஸ், பயிற்சி 1.1ல் அஞ்சாவது கணக்கு. A equal to 1 2 3, B equal to 2 3 5, C equal to 3 4 மற்றும் டி ஈக்குவல் டு 1 3 5 எனில் ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal to A cross B வெட்டு சி கிராஸ் டி என்பது உண்மையா என சோதிக்கவும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு ரெண்டு பக்கம் நிறைய கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. என்ன பண்ணுறோம்? வழக்கம் போல் இது தனியாக கண்டுபிடிக்கிறோம், இதை எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைனா இதுக்கு ஈக்குவேஷன் 1ன்னு பேர் கொடுத்துக்கிறோம். நம்ம சௌரியம் தான், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதையும் அப்படி தான் ஆர்ஹெச்எஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைனா ஈக்குவேஷன் 2ன்னு பேர் கொடுத்துக்கிறோம். ஓகே, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சலாமா? எல்ஹெச்எஸ்ல ப்ராக்கெட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குதோ அந்த வேல்யூ தான் முதல்ல கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்களேன், ஏ வெட்டு சி ஈக்குவல் டு எடுத்து எழுதணுன்னாலும் எழுதிக்கலாம், இல்லை நான் டைரெக்டாக போட்டுக்கிறேன் அப்படின்னா போட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட் நான் எடுத்து எழுதியே போட்டுறேன் பாருங்கள், ஒரு டேர்ம் மட்டும். ஏ என்ன இருக்குது? 1 2 3 வெட்டு சி என்ன இருக்குது? 3 4. சரிங்களா? இப்போது இதில் ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிற உறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. வேறு எதுவும் இருக்கா? வேறு எதுவுமே இல்லை. ஸோ இப்போ டைரெக்டாக ஆன்சர் எடுத்து எழுதலாம், 3. அதே மாதிரி பி வெட்டு டி, பி வெட்டு D equal to B term என்ன? 2 3 5 வெட்டு டி என்ன? 1 3 5 ஈக்குவல் டு 2 இருக்கா? இல்லை. 3 இருக்குது, 5 இருக்குது. ஸோ இப்போ ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கிறது என்னென்ன? 3 5. அதை எடுத்து எழுதிட வேண்டியதான், 3, 5. இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க எல்ஹெச்எஸில்? ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு டி ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? 3, அதாவது ஏ வெட்டு சியோட செட்டு 3 கிராஸ் 3, 5. அப்படியே டைரெக்டாக ஆன்சர் போட்டுடலாமா? என்ன வருது? 3, 3 3, 5. ஓகேங்களா? கண்டுபிடிச்சாச்சா? இது ஈக்குவேஷன் 1. அடுத்தது ஆர்ஹெச்எஸ்ல என்ன இருக்குது? A cross B equal to A என்ன? 1 2 3 கிராஸ் பி என்ன? 2 3 5 அடுத்து எழுதிடலாமா? A cross B, A cross B equal to 1, 2, 1, 3, 1, 5. ஓகேங்களா? அடுத்தது 2, 2, 2, 3, 2, 5. அடுத்தது 3, 2, 3, 3, 3, 5. ஓகேங்களா? ஏ கிராஸ் பி ஃபுல்லாகவே கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன இருக்குது? C cross D. C cross D equal to C என்ன? 3, 4. டி என்ன? கிராஸ் போட்டு டி எடுத்து எழுதிடணும். டி என்ன? 1 3 5. ஓகேங்களா? சி கிராஸ் டி எடுத்து எழுதலாமா? C cross D equal to 3, 1, 3, 3, 3, 5, 4, 1, 4, 3, 4, 5. ஓகேங்களா? இப்போது ஏ கிராஸ் பியும் கண்டுபிடிச்சாச்சு, சி கிராஸ் டியும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ரெண்டுத்துக்கும் பொதுவான உள்ள உறுப்பு எது? ஏ கிராஸ் பி வெட்டு C cross D equal to, இப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிற உறுப்பு எது எது அப்படின்னு பார்த்துடலாமா? இங்கே 1, 2 இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் 1, 3 இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் 1, 5 இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் 2, 2 இருக்குது, இங்கே இருக்கா? இல்லை. அடுத்தது 2, 3 இருக்கா? இல்லை. 2, 5 இருக்கா? இல்லை. 3, 2 இருக்கா? இல்லை. 3, 3 இருக்கா? இருக்குது. 3, 3 இருக்குது. ஸோ அப்போ 3, 3 பொதுவாக இருக்குது. அடுத்தது 3, 5 இருக்கா? இருக்குது. அப்போ அதுவும் பொதுவானது. மீதி எதுவுமே பொதுவான உறுப்பு இல்லை. ஸோ 3, 3, 3, 5, அவ்வளோதான் பொதுவான உறுப்பு. இது ஈக்குவேஷன் 2. ஓகேங்களா? இப்போது ஈக்குவேஷன் 1 மற்றும் 2இலிருந்து என்ன சொல்கிறாங்க? ஈக்குவேஷன் 1 மற்றும் 2இலிருந்து ஏ வெட்டு சி கிராஸ் பி வெட்டு D equal to A cross B வெட்டு சி கிராஸ் டி என நிறுவப்பட்டது.